மக்களே, இது எங்கே நடந்து தெரில. எங்கேயோ ஒரு இடத்துல பெரிய ஒரு அசம்பாவிதம் நடந்திருக்கு. ஒரு போட்டு வந்து கரை ஒதுங்கியிருக்கு மக்களே. இங்கே பாருங்க, அங்குள்ள மக்கள்லாம் ரொம்ப பீதியாகி ஓட்ட. இது சத்தியமாக ஒரு அழிவுக்கான அறிகுறி மக்களே.
மக்களே இங்கே பாருங்க, கார் ஒரு பாறைக்கு மேலே எப்படி ஏறுது நீ. அதுவும் அந்த பாறை எவ்வளோ செங்குத்தாக இருக்குது. கார் வேற லெவல் மக்களே. இது என்ன காருன்னு தெரிஞ்சால் நீங்களே கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள் மக்களே. மக்களே இங்கே பாருங்க, ஒரு ஜேசிபி எவ்வளோ அழகாக வெயிட்டை தூக்கிட்டு எவ்வளோ அழகாக ஸ்டன் பண்ணுது பாருங்களேன். இதெல்லாம் திறமை தான் மக்களே. எப்படி தான் இந்த மாதிரி ஸ்டண்டெல்லாம் பண்ணுறாங்கன்னே தெரிலையே.
ஹாய் ஹலோ மக்களே, இங்கே பாருங்கள் எவ்வளோ பெரிய பாம்பு நீ. இவ்வளோ பெரிய பாம்பெல்லாம் இருக்குதானே உண்மைதான் மக்களே. ஹெலிகாப்டரில் எப்படி தேடி போகிறாங்க பாருங்க.
மக்களே இங்கே பாருங்க, இந்த மிஷின் செய்யக்கூடிய சம்பவத்தை. ஒரு காங்கிரீட் பில்லரை எப்படி பேத்து தகர்த்தெடுக்கிற பாருங்க மக்களே. இதே இது நம்ம இடமா இருந்தால் ட்ரில்லர் மிஷின் போட்டு உடச்செடுக்கிறதுக்கே ரெண்டு நாள் ஆக்கிடுவாங்க மக்களே. கண்டிப்பாக குறைஞ்சபட்சம் ஒரு ஒரு நாளாவது ஆக்கிடுவாங்க மக்களே. இங்கே பாருங்க, ஒரு செகண்ட் கூட ஆகலை மக்களே.
மக்களே இங்கே பாருங்க, சில அரசியல்வாதிகளால் இந்த மாதிரி பாலம் எவ்வளோ வேகமாக இடிஞ்சு விழுது பாருங்க மக்களே. மண்ணு தான் போல அவ்வளோமே. ஹாய் ஹலோ மக்களே, இங்கே பாருங்க, கடலில் கொண்டு அவ்வளோ குப்பையும் கொண்டு தட்டுறானுங்க மக்களே. இதனால் என்ன ஆகும்? கடல் வளமே நாசமாக போகும் மக்களே. கடலில் பிடிக்கிற மீன் முதல் எல்லாமே நம்மளுக்கு கேன்சரை தான் மக்களே தரும். இவங்களே இந்த மாதிரி அநியாயத்தை பண்ணி இங்கே பாருங்க, கடல் சாக்கடை மாதிரி ஆகுது மக்களே. இதுக்கெல்லாம் ஒரு முடிவே கிடையாதா மக்களே.
மக்களே இங்கே பார்த்தீங்கன்னா போட்டில் உள்ள அந்த நங்குரத்தை எப்படி இறக்குறாங்க பாருங்கள் மக்களே. நான் இது இவ்வளோ நாளாக இது எப்படின்னு தெரியாமல் இருந்தேன். ஆனால் எவ்வளோ ஸ்பீடாக அது போய் விழுது பாருங்கள் கடலுக்குள்ளே. எவ்வளோ பெரிய ஷிப்பு, இந்த ஷிப்பு எப்படி கடலுக்குள்ளே இறங்கி போகுது பாருங்கள் மக்களே. இதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப பிரம்மாண்டமாக இருக்குது மக்களே. இந்த இதை பாருங்கள், இந்த போட்டை ரிலீஸ் பண்ணுறாங்க. ரிலீஸ் பண்ணும்போது எப்படி இருக்குது பாருங்களாம். ஒரு பயங்கரமாக இல்லை இதெல்லாம் பார்க்கும்போது ஒரு பிரமிப்பாக இருக்குது மக்களே. இதெல்லாம் எப்படி தான் கண்டுபிடிக்கிறாங்களோ மக்களே, ஆச்சரியமாக தான் இருக்குது.
மக்களே இங்கே பாருங்கள், எவ்வளோ பெரிய பாலம். இந்த பாலத்தை எதில் கட்டியிருக்காங்க பாருங்கள் மக்களே. அந்த மலை எவ்வளோ சரிவாக இருக்குது, அதில் பில்லர் போட்டு தூக்கி நிறுத்திருக்காங்க மக்களே இந்த பாலத்தை. சூப்பர் மக்களே, ரொம்ப சூப்பர் டேலண்ட் மக்களே சீனாவில்.
மக்களே இங்கே பாருங்க, பெரிய பெரிய ஷிப்புக்கு முன்னாடி எவ்வளோ பெரிய கம்பு மாதிரி இருக்கு பாருங்க மக்களே. இதெல்லாம் குத்திச்சுன்னா என்ன ஆகாது? மீனோ திமிங்கலமோ எது வந்தாலும் இதுக்கு முன்னாடி தப்பிக்க முடியாது மக்களே.
மக்களே, நாம்லாம் இவ்வளோ நாளாக பெரிய பெரிய ஷிப்பெல்லாம் எங்கே கொண்டு நிறுத்துவாங்க, அப்படியே நிறுத்தினாலும் அதை எப்படி கட்டுவாங்கன்னு தெரியாமல் இருந்தா மக்களே. ஆனால் அங்கே பாருங்கள், அதுக்குன்னே ஒன்றரை கிலோவில் ஒரு கம்பியை வச்சு அதுக்குன்னே ஒரு பெரிய ரோப் ரெடி பண்ணி அந்த ரோப்பு டெம்பர் ஆகும்போது எப்படி டெம்பர் ஆகுதுன்னு பாருங்கள் மக்களே.
பார்க்கறதுக்கே ரொம்ப பிரம்மாண்டமாக இருக்குது மக்களே. இதெல்லாம் ரொம்ப ஆச்சரியமான விஷயம் மக்களே இதெல்லாம். மக்களே இங்கே பாருங்க, எவ்வளோ அழகான வெல்டிங் மிஷின். இந்த மாதிரி கண்டுபிடிப்புலாம் வந்தால் வெல்டிங் மிஷினுக்கு வேலை மிச்சம் மக்களே. நம்மளே இதெல்லாம் வெல்டிங் பண்ணிட்டு போயிடலாம் மக்களே. இங்கே பாருங்க, எவ்வளோ அருமையான கண்டுபிடிப்பு. ஒரு மிஷின் எடுத்து அதுக்குள்ளே பைப்பை வச்சு ஒரு ஃபைவ் செகண்ட் கூட ஆகலை. இங்கே பாருங்க, திறந்து பார்க்குறான். எவ்வளோ அழகாக வெல்டிங் பண்ணி பாருங்க மக்களே. மக்களே இந்த காரை பாருங்க, எவ்வளோ பெரிய யாத்தமாக இருக்குது பாருங்க. அதில் எவ்வளோ அசால்ட்டாக ஏறி போகுது பாருங்க மக்களே. உண்மையிலே இந்த டிரைவருக்கு ரொம்ப தில்லு மக்களே, ரொம்ப டேலண்ட்.
மக்களே இங்கே பாருங்க, இந்த வச்சு ஒரு பொருள் செய்ய போகிறாங்க. இந்த பொருள் அவ்வளோ நம்ம அன்றாட வாழ்க்கையில் எப்பவுமே யூஸ் பண்ண வேண்டிய பொருள் தான். அது என்னன்னு நீங்களே கெஸ் பண்ணுங்க பார்ப்போம். அப்படி இல்லைன்னா நானே சொல்கிறேன் பாருங்க. இது என்னன்னா வேற ஒன்றும் இல்லை மக்களே, நம்ம பாத்திரம் கழுவுறதுக்கு யூஸ் பண்ணுற சோப்பு தான் மக்களே. இந்த சோப்பு எப்படி தயாரிப்பாங்கன்றது நான் இவ்வளோ நாளாக யோசிச்சுட்டே இருந்தேன். ஆனால் இன்னைக்கு தான் மக்களே இதே என் கண்ணில் மாட்டிச்சு. பாருங்களேன், எவ்வளோ அழகாக கட் பண்ணி ஜம்முன்னு எடுக்கிறான்னு பாருங்க. ஒரு சோப்பு தயாரிக்க எவ்வளோ வேலைப்பாடு பார்க்குறானுங்க பாருங்க மக்களே. நம்ம ஈஸியாக அதை சோப்பு போட்டு க கரைச்சி முடிச்சுட்டு போயிடுறோம். ஆனால் அது உள்ள கஷ்டம் அவங்களுக்கு தான் மக்களே தெரியும். அங்கே பாருங்கள்.
மக்களே இங்கே பாருங்க, ஒரு மாடு அதோட தாகம் தாங்க முடியாமல் பைப்பை அதாவே திருக்கி தண்ணியை குடிக்குது பாருங்க மக்களே. எவ்வளோ ஒரு வறுமையின் கொடுமை. மக்களே இங்கே பாருங்க, காட்டுக்கு நடுவில் வீடு எவ்வளோ அழகாக சூப்பராக இருக்குது பாருங்க மக்களே. இந்த மாதிரிலாம் ஒரு வீடு கிடைக்க சத்தியமாக கொடுத்து வச்சிருக்கணும். எவ்வளோ வியூ பாயிண்ட்டு, மவுண்டன்லாம் இங்கேருந்தே அழகாக பார்த்து ரசிக்கலாம். இயற்கை வளம் சூழ்ந்த வீடு மக்களே இது. மக்களே இவ்வளோ நாளாக ஆணி எப்படி செய்கிறாங்கன்னு தெரியாமல் இருந்தேன். ஆனால் இப்போ பாருங்கள், ஏதோ இந்த புல்லட் மாதிரி சர சரன்னு எப்படி செய்யுது பாருங்கள் மக்களே. எவ்வளோ ஆச்சரியமான விஷயம். மக்களே இங்கே பாருங்கள், நம்ம அட்லாண்டிக்கில் ஒரு மிகப்பெரிய பனிச்சரிவு ஏற்பட்டு எவ்வளோ பேரான இறந்து போகிறாங்க பாருங்களாம். போட்டிங் போயிருக்காங்க. போட்டிங் போன இடத்துல இந்த மாதிரி ஒரு ஆக்சிடென்ட் ஆயிருக்கு மக்களை. பாவம் மக்கள் இந்த மாதிரி சம்பவம்லாம் பார்க்கும்போது. மக்களே இங்கே பாருங்கள், இது ஒரு நல்ல ஐடியாவாக இருக்குது. பெயிண்ட் அடிக்கிறது எவ்வளோ அழகாக தூக்கி இறையிறாங்க பாருங்கள். அதை ரெண்டு பேரும் குச்சி வச்சு பிடிச்சி எவ்வளோ அழகாக அடிக்கிறாங்க பாருங்களாம். பெயிண்ட் அடி நண்பர்களுக்கு இது ஒரு நல்ல ஐடியாவாக இருக்குது மக்களே. Super idea. Hello மக்கள், இங்கே பாருங்கள், ஃப்ளைட்டுக்குள்ளே எவ்வளோ பெரிய பெரிய பொருட்கள்லாம் இருக்குது பாருங்கள் மக்களே. எவ்வளோ பெரிய ஒயர்கள்லாம் போகுது பாருங்களாம். நம்ம தான் ஃப்ளைட்டை வெளியே பார்த்துட்டு அப்படியே இருக்கோம். ஆனால் உள்ளே பாருங்கள், எவ்வளோ மெக்கானிக் பொருள்லாம் இருக்குது பாருங்கள் மக்களே. ரொம்ப ஆச்சரியமான இது மக்களே இதெல்லாம். மக்களே இது எங்கே நடந்துன்னு தெரில. ஏதோ ஒரு இடத்துல பெரிய ஷிப் ஒன்று கார்லாம் ஏற்றிட்டு போகும்போது இடையிலேயே கவிழ்ந்து கார் அவ்வளோ தண்ணிக்குள்ளே மூழ்குது பாருங்க மக்களே. மக்களே இங்கே பாருங்கள் ஆச்சரியத்தை, நம்ம ரோல்ஸ் ராய்ஸ் கார் எப்படி ரெண்டு கயத்து மேலே போகுது பாருங்க மக்களே, கீழே விழாம. அதான் மக்களே ரோல்ஸ் ராய்ஸ்னால் கெத்து தான் மக்களே. ரோல்ஸ் ராய்ஸ் எப்பவுமே பிராண்டட் நியூ கண்டிஷன்.
மக்களே இங்கே பாருங்கள், எவ்வளோ பெரிய கதவு, வீடு அரண்மனை போல் இருக்குது மக்களே. இதே மாதிரி வீடு நான் இது வரைக்கும் பார்த்ததே இல்லை மக்களே. பணம் இருந்தால் என்னனாலும் செய்யலாம் மக்களே. அவன் நடந்து போகிற தோரணை பாருங்களேன், ஏதோ இந்த கடல் பீச்சில் நடந்து போன மாதிரி போகிறான் மக்களே. கிச்சன் ரூம் டேபிள்லாம் பாருங்கள் எவ்வளோ பெருசு. கார்டனை பாருங்களேன், அது வந்து பெரிய காடு மாதிரி இருக்குது மக்களே. வீடே வேறு லெவல் மக்களே. அந்த ஸ்விம்மிங் பூல் தொட்டியெல்லாம் பாருங்கள், அதை சுற்றி எவ்வளோ மரம்லாம் வச்சு விட்டு அழகாக சூப்பராக மக்களே. பீச் மாதிரி இருக்குது வீடு.
மக்களே இங்கே பாருங்கள், எவ்வளோ பெரிய பன்னி. நீ இது பன்னியா இல்லை வேறு எதுமானு தெரில மக்களே. இவ்வளோ பெரிய பன்னிலாம் நான் இது வரைக்கும் பார்த்ததே இல்லை.
மக்களே இங்கே பாருங்க, ஒரு காருக்கு மேலே எவ்வளோ பெரிய மரத்தை கொண்டு வெட்டி போடுறா பாருங்க மக்களே. ஆனால் அந்த காருக்கு ஒன்றுமே ஆகலை மக்களே. அந்த மரம் தான் முறிஞ்சு போச்சு, அந்த காருக்கு ஒன்று கூட ஆகலை பாருங்க. எவ்வளோ ஆச்சரியமான விஷயம் மக்களே. இங்கே பாருங்க மக்களே ஆச்சரியத்தை. ஒரு ஆடு வந்து லேம்ப் போஸ்ட் லைனுக்கு மேலே இருந்து ஒரு கொலை முளைச்சி வந்ததா போய் திங்க போகுது மக்களே. எப்படி அழகாக ரெண்டு காலையும் வச்சுட்டு நிற்கு பாருங்களாம்.
ஹலோ மக்களே, இனியுள்ள காலத்தில் இந்த மாதிரி தான் வண்டியெல்லாம் ஆட்டோமேட்டிக்காக சேஞ்ச் ஆகிற மாதிரி செட்டிங்ஸ் ப்ரோக்ராம்லாம் வரப்போகுது. பாருங்களேன், பார்க்குறதுக்கே எவ்வளோ அருமையான ஒரு செட்டிங்ஸாக இருக்குன்னு. இந்த மாதிரிலாம் அட்வான்ஸ் ரோபோட் மாதிரி நம்ம கார்லாம் மாறிச்சுன்னா எப்படி இருக்கும், வேறு லெவல் மக்களே இதெல்லாம்.
மக்களை பார்த்தீங்களா, ஐஸ் கட்டிலாம் எப்படி பீங்கான் போல இருக்குன்னு. நானும் இவ்வளோ நாள் நினச்ச மக்களே, ஐஸ் கட்டி வந்து மண் போல தான் இருக்கும், அழகாக நல்லா நைஸாட்டு. நாங்கள் பாருங்கள், பீங்கானோடி ரொம்ப மோசமாக இருக்குது மக்களே. இதெல்லாம் பார்க்கும்போது நம்ம இவ்வளோ நாள் நினச்சதெல்லாம் பொய்ன்னு நினைக்கும் போது எனக்கு ரொம்ப வருத்தமாக இருக்குது மக்களே. அடங்கொய்யால மக்களை இங்கே பாருங்கள், காருக்குள்ளேயே வீடை பாருங்கள் மக்களே, எவ்வளோ பெரிய வீடாக இருக்குது. ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது மக்களே. இந்த மாதிரிலாம் எப்படி தான் யோசிக்கானுங்களோ மக்களே. இதை கட்டினா உண்மையிலே பெரிய கலா ரசிகன் மக்களே. எப்படி கட்டிருக்கான் பாருங்களேன், சூப்பர் மக்களே. மக்களே இந்த பாலத்தை பாருங்கள், எவ்வளோ அழகாக மடங்கி திரும்பி அந்த போட்டுக்கெல்லாம் வழி விடுது பாருங்கள் மக்களே. இந்த மாதிரிலாம் நம்ம இடத்துக்கு பிரிட்ஜு வந்துன்னா சூப்பராக இருக்கும் மக்களே. ஆனால் இந்த மாதிரி கண்டுபிடிப்பு நம்ம இடத்துக்கு வருமானு தெரியலையே மக்களே. ரொம்ப சோகமான செய்தி நம்ம இடத்துக்கு மட்டும் மக்களே இது.
மக்களே, இனியுள்ள காலத்தில் நம்ம உலகத்தில் இந்த மாதிரி தான் பைக்கெல்லாம் அவசர டெலிவரிக்கு பறந்து போகும். இது வந்து ஒரு ஏஐ வீடியோ, அட்வான்ஸ் உலகம் எப்படி இருக்குன்றதை உருவாக்கி காட்டியிருக்காங்க. பார்க்கறதுக்கே ரொம்ப நல்லாயிருக்கு மக்களே. ஆனால் இந்த மாதிரி தான் இனிமேல் நம்ம உலகத்தில் வரப்போகுது மக்களே.
மக்களே எல்லாரும் எப்படி இல்லாமல் பறந்து பார்த்துருப்பீங்க பாருங்கள். ஒரு ஆள் கொக்கோலா பாட்டில் வச்சு எவ்வளோ அழகாக அந்த கேஸ் மூலம் பறந்து போகிறாங்க மக்கள் பாருங்கள் மக்களே. இதெல்லாம் ஒரு விஞ்ஞான ரீதியான பெரிய கண்டுபிடிப்பு மக்களே. நம்ம இடத்துல இப்படிலாம் இல்லையே மக்களே. இங்கே பாருங்கள், ஒரு கார் எவ்வளோ ஸ்பீடாக வந்து ஆட்டோமேட்டிக்காக அதோட ஸ்டெப்னி டயரை ஊனி எவ்வளோ அழகாக ரோல் ஆகி போகுது பாருங்கள் மக்களே. இப்படிலாம் ஒரு காருக்கு நம்ம ஊர்லேயும் இருந்தால் நல்லா தான் மக்களே இருக்கும், எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது மக்களே. இங்கே பாருங்கள், எவ்வளோ அழகாக அந்த செடியை சூப்பராக வெட்டி எடுக்காம பாருங்கள் மக்களே. இந்த மாதிரி மிஷின்லாம் வெளிநாட்டில் மட்டும் தான் கிடைக்கும் போலுக்கு, நம்ம இடத்துலலாம் கிடைக்காது. ரொம்ப அழகாக இருக்குது மக்களே. இதெல்லாம் இங்கே தான் வாங்கணுமோ தெரில.
ஹாய் ஹலோ மக்களே, இது எங்கே நடந்துன்னு தெரில. எங்கேயோ ஒரு இடத்துல ஃப்ரெண்ட்ஸுங்கெல்லாம் சேர்ந்து ட்ரிப்பு போகலான்னு ஒரு காட்டுக்கு போனாங்க. போகிற இடத்துல பெரிய பாம்பு ஒன்றில் மாட்டி அவங்க உயிரோட பார்த்தாங்க மக்களே. அந்த பாம்பு என்ன செய்து பாருங்களேன், அந்த அவங்கள விட்டுட்டு அந்த காரை எப்படி மெரிக்குது பாருங்க மக்களே அந்த பாம்பு.
மக்களே இப்போ பார்த்தீங்கன்னா இது என்னன்னே தெரில மக்களே. ஜேசிபி மாதிரி இருக்குது, ஆனால் அவர் கொக்கி பாருங்க, ஏதோ கிளி மூக்கு மாதிரி இருக்குது மக்களே. இந்த ஜேசிபி மெயினாக வந்து எதுக்கு யூஸ் ஆகும்னா, நம்ம பூமியை கீழே ரொம்ப புதஞ்சிருக்கிற கற்களை வெளியே எடுத்து அதை புரட்டி போடுறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் மக்களே இந்த ஜேசிபி. ஆனால் இந்த கண்டுபிடிப்புலாம் நம்ம இடத்துலனா ஒரு நாளும் பார்த்தது மக்களே. இதெல்லாம் வந்துன்னா ரொம்ப நல்லா தான் இருக்கும் நம்ம இடத்துக்கும்.
மக்களே, இப்போ பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவில் கிரானைட் கல்லை எப்படி தள்ளுறாங்க பாருங்கள். அந்த மிஸ் ஜேசிபி வச்சு இந்த இவ்வளோ பெரிய கிரானைட் கல்லை எப்படி தள்ளி விட்றாங்க பாருங்கள். நான் ஒன்றே ஒன்று சொல்லட்டுமா மக்களே, நம்ம இடத்துல வந்து மலை வளங்கள் இல்லைன்னா ஒன்றுமே இல்லை மக்களே. மொத்தத்தில் மலை வளங்கள் இருக்கிற வரைக்கும் நம்மளுக்கு அழிவுன்றது வராது. அதை அழிச்சா வழி வரும் கன்ஃபார்மாக.
கார்னா இதாங்க காரு. இங்கே பாருங்க, லம்போர்கினி கார் மேலே எவ்வளோ பெரிய பாறை விழுது. ஆனாலும் லம்போர்கினி கார் அசையாமல் நிற்குது மக்களே. பிராண்ட் நியூ கண்டிஷன்னா லம்போர்கினி தான் மக்களே.
மக்களை இங்கே பாருங்க, எவ்வளோ பெரிய டால்ஃபின். இந்த மீன் வந்து அந்த போட்டை கவுத்துட்டு மக்களே. அதில் இருந்த மக்கள்லாம் பாவம். அங்கே பாருங்க மக்களே, இவ்வளோ பெரிய டால்ஃபின்லாம் பார்த்ததில்ல மக்களே. ரொம்ப ஆச்சரியமான இருக்கு மக்களே.
அடங்கொக்கா மக்கா, இங்கே பாருங்க மக்களே, இது என்ன மிஷின்னே தெரில மக்களே. எப்படி இருக்கு பாருங்க. இந்த மிஷின்லாம் நம்ம இடத்துக்கு வந்தால் ரொம்ப பெரிய ஆச்சரியமாக எல்லாரும் பார்ப்பாங்க மக்களே. இதெல்லாம் நம்ம இடத்துல இந்த கண்டுபிடிப்புலாம் இல்லாமல் இருக்கிறதுனால தான் மக்களே நம்ம இடம் என்ன இப்படியே இருக்குது. இதெல்லாம் கண்டிப்பாக அமெரிக்காவில் தான் மக்களே இந்த வண்டிலாம் இருக்கும். பாருங்களேன், வண்டி எவ்வளோ பிரம்மாண்டமாக இருக்கு நீ.
மக்களே, அட அட அடடா, சூப்பர் மக்களே. இந்த பாருங்களாம், இவ்வளோ நாளாக இவ்வளோ பெரிய கப்பலை எப்படி தான் இந்த கடலுக்குள்ளே இறக்கி கொண்டு வராங்கன்னே தெரியாமல் இருந்தேன். ஆனால் அங்கே பாருங்கள், எவ்வளோ அழகாக அதுக்குன்னே ஒரு ஸ்லோப் மாதிரி பண்ணி அதை எவ்வளோ தந்திரமாக இருக்காங்க பாருங்களாம்.
ஐயையோ, நாட்டில் என்ன நடக்குன்னே தெரில மக்களே. இங்கே பாருங்க, மக்கள் எல்லாம் கூட்டம் கூட்டமாக மாடியிலேருந்து விழுந்து சாகுறாங்க. பார்க்குறதுக்கு ஏதோ ஜாம்பி விழுந்து சாகுறது மாதிரி இருக்கு மக்களே. என்ன கொடுமாடா இது.
அட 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 மக்களை இங்கே பாருங்க, காங்கிரீட்டை எப்படி உடைக்குது நீ. ஒரு பிளாஸ்டிக்கை உடைக்கிற மாதிரி உடைச்சி போடுது மக்களே. என்ன வெயிட் இருக்கும் அந்த குண்டு. இந்த மாதிரி மிஷின்லாம் நம்ம இந்தியாவுக்கு வந்துன்னா அவ்வளோதான், நம்ம ஆட்களுக்கெல்லாம் வேலையே இருக்காது. ஆனால் இதெல்லாம் வர்றது தான் மக்களே நம்ம ஆட்களுக்கு ஒரு ஓத்திரம் கிடையாது. ஏன்னா இந்த மாதிரி இடத்துல உடைக்கும் போது நம்ம ஆட்களுக்கு எவ்வளோ அடிபடும். அதுக்கு இந்த மிஷினே பரவாயில்ல மக்களே. இதே எல்லாம் பார்த்துக்கணும், மிஷினுக்கு என்ன அடிபடவா போகுது.
மக்களே இங்கே பாருங்க, நான் இது வரைக்கும் லாரியில் தான் ஜேசிபி ஏற்றி கொண்டு போய் பார்த்துருக்கேன். இங்கே பாருங்க மக்களே, நம்ம காரில் ஏற்றிட்டு போகிறாங்க. கார் அப்போ எவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்கும் மக்களே. கார்னாலே கெத்து தான் போல.
மக்களே இங்கே பாருங்க மக்களே, சூறாவளி காற்றை இங்கே பாருங்க. அங்கே ஒரு லேடியெல்லாம் தூக்கி இறஞ்சிட்டு போகுது மக்களே. காற்று எப்படி ஒரு காற்றை நான் பார்த்ததே இல்லை மக்களே. உலகம் அழிய போகுதுன்னு நினைக்கிறேன்
மக்களே. இது என்னன்னே தெரில மக்களே. பார்க்க எட்டு கால் பூச்சி மாதிரி இருக்குது. கடைசியில் பார்த்தா தான் ஒரு ஆச்சரியம் மக்களே. இது பார்க்கறது படி தாமரைப்பூ போல விரிஞ்சு மலருது. பாருங்களேன் எப்படிலாம் இருக்கு நீ.
மக்களே இப்போ பார்த்தீங்கன்னா அங்கே பாருங்க மக்களே, எவ்வளோ பெரிய லோடு. அந்த லோடு தாங்க வண்டி எப்படி தூக்குது பாருங்களாம். இப்படி ஒரு ஹெவி டிரைவரை நான் எங்கேயும் பார்த்ததில்லை மக்களே. நீங்கள் பார்த்ததா இருந்தால் கமெண்ட்டில் சொல்லுங்கள் மக்களே. சூப்பர் டிரைவர் மக்களே இவர்.
அடக்கடவுளே மக்களை இங்கே பாருங்க, எங்கே நடந்து தெரில. ரெண்டு போட்டு ஒன்றுக்கு ஒன்று மோதி பெரிய ஆக்சிடென்ட் ஆகிட்டு மக்களே. இதெல்லாம் டிரைவரோட கவனக்குறைவு மக்களே. இங்கே பாருங்களேன் எப்படி அடிச்சுக்கிடாங்கன்னு.
மக்கள் பதறதை பார்த்தா அவங்க ரிலேட்டிவ் அங்கே இருப்பாங்க போல். பாவம் மக்களை, இந்த சம்பவம் நடந்தது எனக்கு ரொம்ப துயரமாக இருக்குது. அடக்கடவுளே மக்களை, இங்கே பாருங்க, எங்கே நடந்தது தெரில. ரெண்டு போட்டு ஒன்றுக்கு ஒன்று மோதி பெரிய ஆக்சிடென்ட் ஆகிட்டு மக்களை. இதெல்லாம் டிரைவரோட கவனக்குறைவு மக்களை. இங்கே பாருங்களேன் எப்படி அடிச்சுக்கிடாங்கன்னு. மக்கள் பதறதை பார்த்தா அவங்க ரிலேட்டிவ் அங்கே இருப்பாங்க போல். பாவம் மக்களை, இந்த சம்பவம் நடந்தது எனக்கு ரொம்ப துயரமாக இருக்குது.